Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ரோட்டோரம், சரிங்களா, ஒரு சின்ன சின்ன கடைங்க இருக்கும் பார்த்தீங்களா? என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் கடைங்க. அந்த டிஃபன் கடையில் இட்லி சாம்பார் சட்னி, இட்லினாவே சட்னி சாம்பார் கொடுப்பாங்க. இட்லி வந்து என்ன ரேட்டுக்கு வந்து விற்றுட்ருக்காங்க அப்படின்னு இந்த விளாகில் பார்க்கலாம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஊரில் ரோட்டோரமாக இருக்கிற சின்ன சின்ன கடைங்களில் வந்து இட்லி வந்து என்ன ரேட்டுக்கு விற்றுட்ருக்காங்க அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி ஆறு ரூபாய்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க. அடுத்த விளாகில் பார்க்கலாம், சரிங்களா? எல்லாருக்குமே have a nice day.